எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆச்சு. ஒரு 30-40 பாயிண்ட்ஸ் கிட்ட டவுனு. ஓப்பன் ஆனோடனே மார்க்கெட் இமீடியட்டாக ஃபஸ்ட்டு 10-15 நிமிஷத்துலேயே ஒரு 150 பாயிண்ட் கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு 1 ஹவரில் நல்ல ஒரு ரிக்கவரி ஆனது பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு கன்சல்டேஷன்லேயே இருந்துச்சு கொஞ்சம் நேரத்துக்கு. திடீர்னு ஒரு 2 மணிக்கு போல் திரும்பி அப்சைடில் போயிருச்சு. மார்க்கெட் 150 பாயிண்ட் கீழே போய் 150 பாயிண்ட் ப்ளஸ்ஸுக்கு வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் 300 பாயிண்ட் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் அதுவும் ஃப்ளாட் ஓப்பனிங் தான், லைட்டாக டவுனில் தான் போச்சு. இனிஷியலாக அதுவும் ஒரு நல்ல டவுன் தான், ஒரு 500 பாயிண்ட் கிட்ட. பட் அதுவும் நல்ல ஒரு ரிகவரியை கொடுத்துருச்சு செகண்ட் ஹாஃபில். ஆல்மோஸ்ட்டு பேங்கிங் ஸ்டாக்ஸ்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக திரும்பிருச்சு. ஆல்மோஸ்ட்டு நிஃப்டியும் சரி பேங்க் நிஃப்டியும் சரி நல்ல ஒரு க்ரீனில் தான் க்ளோஸ் ஆகிருக்கு. பட் நிஃப்டியை கம்பேர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா நிஃப்டி காலையிலே ரிகவரி ஆயிடுச்சு, பேங்க் நிஃப்டி செகண்ட் ஹாஃபில் தான் ரிகவரி ஆயிடுச்சு. இந்தியா விக்ஸ் அப்பத்துலேருந்தே கொஞ்சம் பயத்தோடு தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. காலிலேருந்து ஒரு 4%, 3%, 5% வரையும் ஸ்பைக் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ப்ரீமியம்ஸை பார்க்கும்போது பேங்க் நிஃப்டி ஓப்பனிங்லேயே ஸ்பைக் ஆயிருச்சு. ஸ்பைக் ஆகிட்டு அப்படியே பொறுமையாக எண்ட் ஆஃப் the டேயில் நேற்று எங்கே க்ளோஸ் ஆச்சோ அங்கேயே க்ளோஸ் ஆயிருச்சு. ஒரு டிகேவும் கிடையாது. நிஃப்டி ஓப்பனிங் நேற்று எங்கே க்ளோஸ் ஆச்சோ அங்கேயே தான் ஓப்பன் ஆச்சு. பட் என்டையர் டேயில் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பைக் ஆகி ஸ்பைக் ஆகி கடைசியில் கீழே வந்து எங்கே க்ளோஸ் ஆச்சோ அங்கே க்ளோஸ் ஆயிருச்சு கரண்ட் வீக்கு. நெக்ஸ்ட் வீக்கும் அதே மாதிரி தான் காலிலேருந்து ஸ்பைக் ஆகிட்டே போச்சு. கடைசியில் எங்கே இருந்துச்சோ அங்கேயே வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு எதுலேயும் பெரிய டிகேலாம் கிடையாது. கரெக்டான டைமிங்க்கு என்ட்ரி கொடுத்துருந்தா மட்டும்தான் பிடிச்சிருக்க முடியும்னு நினைக்கிறேன். வேறு ஒன்றும் கிடையாது. மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் திரும்பி பாசிட்டிவ் சைட்ஸில் வர மாதிரி தெரியுது, சொல்ல முடியாது. இப்படி தான் போன வாரம் வந்துச்சு. பட் எக்ஸ்பைரி அன்றைக்கி சர்ன்னு ஒரு 300 330 பாயிண்ட் கிட்டே கீழே விழுந்துருச்சு. அந்த மாதிரி எந்த நேரம் வேணாலும் இது திரும்பலாம். மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் ஹை வாலடைலிட்டி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஈஸியாக 150 பாயிண்ட்ஸ் கீழே விழுந்துட்டு திரும்பி மேலே ஏறும் போது எதுவும் எதிர்பார்க்க முடியாது. இப்போதைக்கு மார்க்கெட் கீழே மார்க்கெட் எப்போ வேணால் எப்படி வேணால் திரும்பலாம். எந்த ஒரு ரீசனுமே இல்லாமல் மார்க்கெட்டு திரும்புறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பொசிஷனை பொறுத்த வரையும் நான் வெள்ளிக்கிழமை எடுத்திருந்த பொசிஷன் தான். நான் எதுவும் புது பொசிஷன்லாம் எடுக்கலை, பழைய பொசிஷனே தான். வெள்ளிக்கிழமை எப்பயும் எடுக்கிற மாதிரி தான் எடுத்திருந்தேன். 3 அயன் ஃப்ளை, 2 கேலண்டரு. அயன் ஃப்ளையை வந்து பை பண்ணி வச்சுருக்கேன், கேலண்டரை செல் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதே தான் ஆல்மோஸ்ட்டு யூஸ்வலாக இது வந்து அப்படியே ரிவர்ஸில் எடுப்பேன். பட் இந்த வாட்டி இப்படி எடுத்திருக்கேன், பையிங்கில் எடுத்திருக்கேன். ஸோ இப்போதைக்கு பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. எனக்கு பொறுத்த வரையும் இது வந்து நல்லா ஒர்க் ஆகிற மாதிரி எனக்கு தெரியுது. நான் ரீசெண்டாக ஒரு 1 மந்த்தாக இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரேன். சென்செக்ஸோட கிராஸ் போட்டு ப்ளஸ் நிஃப்டியோட நெக்ஸ்ட் வீக் போட்டு இப்போதைக்கு எனக்கு இதுதான் கொஞ்சம் பெட்டராக இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா பேங்க் நிஃப்டியில் வந்து இதை ரிவர்ஸ் பண்ணால் செமையாக ஒர்க் ஆகும். நிஃப்டியில் வந்து கரண்ட்டாக 1 மந்த்தாக எனக்கு தெரிஞ்சு அந்த ரிவர்ஸ் பண்ணுறது ஒர்க் ஆகலை. ஸோ அதனால தான் நான் ஸ்டேடரில் பை பண்ணி வச்சுருக்கேன். பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. ரீசெண்டாக ஒரு 4 வாரமாக இது கொஞ்சம் டீசெண்டாக இருக்க மாதிரி தெரியுது கம்பேரிட்டிவ்லி. ஸோ அதனால் இப்போதைக்கு இதை எடுத்து வச்சுருக்கேன். பட் பொசிஷனில் ஒரு சின்ன சைஸிங்கில் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே 1400 தான் இருக்கணும், அதுக்கப்புறம் இங்கே 1900 சம்திங் இருக்கணும், இங்கே 3500 இருக்கணும். ஸோ அப்படி இப்படி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் நம்பர்ஸில் இது இருக்கும். ஏன்னா எங்களை மார்ஜின் எக்ஸாக்டாக இல்லை, அதனால் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். மார்ஜின் வந்து இதோட இந்த பொசிஷன் எடுக்கிறதுல ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது.
செல் பண்ணோம் அப்படின்னா பெரிய ப்ரீமியத்தை நம்மளுக்கு கலெக்ட் பண்ணிடலாம் ப்ரீமியம். பட் பை பண்ணோம் அப்படின்னா பெரிய ப்ரீமியம் ரொம்ப கஷ்டம். ஆல்மோஸ்ட்டு கேஷ் நிறைய வச்சுருக்கணும். நான் கேஷ் வச்சில்ல, மோஸ்ட்லி கொலட்ரல் வச்சுருக்கனால என்னால் பொசிஷன் பெருசாக எடுக்க முடியல. இல்லை அப்படின்னா என்னோடய இன்டென்ஷனே ஈஸியாக ஒரு 7K quantity இல்லைனா 8K quantity எடுக்கணுன்றது தான் என்னோடய இன்டென்ஷன். பட் அந்த மாதிரி குவான்டிட்டி என்னால் எடுக்க முடியல, ஏன்னா கேஷ் கிடையாது. இந்த பொசிஷனோட பெரிய டிஸ்அட்வான்டேஜ் அதான். செல்லிங் அப்படின்னும் போது மார்ஜினை வச்சு அடிச்சிடலாம். பட் அது கேஷ் கொடுத்து பை பண்ணோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக கேஷாக வச்சுருக்கணும். ஸோ இப்போதைக்கு அது ஒன்று தான் பிரச்சனையாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. பட் ஓரளவுக்கு குவான்டிட்டி எடுத்திருக்கேன், ஒரு 22,000 ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்குது. இதோட பே ஆஃப் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. நாளைக்கு நாளன்னைக்கு ஏதாவது ப்ராஃபிட் வரும்னு காமிக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் நம்புறதுக்கு ஒன்றும் கிடையாது. இந்த கிராஃப்லாம் சும்மா ஈஸியாக மாறி போயிடும். ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா இது இங்கே இருக்கா, இங்கே டேட் மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கிராஃப்லாம் ஈஸியாக மாறி போயிடும், இதெல்லாம் நம்ம எதுவும் நம்ப முடியாது. பட் கீழே பார்த்தீங்க அப்படின்னா கிளியராக சொல்லுது -1 delta. So in case market down சைடில் வந்துச்சுன்னா ப்ராஃபிட் கொஞ்சம் அதிகமாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. -1 டெல்டா அப்படின்னும் போது அதே மாதிரி டீட்டா வந்து 23,000 கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வேகா 33,000 கிட்டே இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து வாலட்டைலிட்டியில் எந்த ஒரு சேஞ்சுமே இல்லை அப்படின்னா இந்த பொசிஷன் 23,000 ரூபா அசால்ட்டாக லாஸ்க்கு போயிடும். ஸோ லாஸ்க்கு போயிடும்ன்றதோட கரண்ட் இனி நாளைக்கு எண்ட் ஆஃப் the டேல 23,000 ரூபா டீட்டா லூஸ் பண்ணிடும். வேகாவில் எந்த ஒரு சேஞ்சும் இல்லை அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான். வேகாவில் ஒரு கொஞ்சம் குறைஞ்சா கூட ஒரு 10,000 ரூபா 20,000 ரூபா குறைஞ்சா கூட நியூட்ரலைஸ் பண்ணும். இல்லை அப்படின்னா இதுவாகிடும். இது எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு டெல்டா சைடில் மார்க்கெட் மூவ் ஆயிடுச்சு அப்படின்னா அது இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிக்கும். ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. இப்போதைக்கு இந்த MTM எப்படி போகுதுன்றது நம்மளால் ப்ரெடிக்டே பண்ண முடியாது. கேலண்டர் அப்படின்றனால மார்க்கெட் மூவ் ஆக மூவ் ஆக க்ரீக்ஸை பேஸ் பண்ணி MTM swing ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த கிராஃப் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இந்த கிராஃப் ஒன்றும் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ப்ராஃபிட் வர மாதிரி காமிக்குது. பட் கீழே இருக்க க்ரீக்ஸை வச்சு இந்த கிராஃப் அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும் ரன் டைமில். வேறு ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை இப்போதைக்கு. இதுதான் பொசிஷனு. ஸோ பார்ப்போம். பெரிய அளவில் பொசிஷன் சைஸிங் இல்லைனாலும் ஓரளவுக்கு பொசிஷன் சைஸிங் இருக்குது. எப்படி போகுது அப்படின்றத பார்ப்போம். மோஸ்ட்லி இந்த பொசிஷன் எடுக்கணும் அப்படின்னா நான் கேஷை தான் ரெடி பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கு என்ன பண்ணுறதுன்றதை பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.